கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். எங்களிடம் தங்களுக்கு மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நடிகர் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் படத்தை பார்க்க ஆவலாக வந்த நரிக்குறவர் இன மக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளரும் திரைப்பட நடிகருமான கேப்டன் என அழைக்கப்படும் நடிகர் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் தமிழகம் முழுவதும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து சென்னை அடுத்த பல்லாவரத்தில் உள்ள ஜனதா திரையரங்கத்தில் தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினருமான அனகை முருகேசன் தலைமையில் நரிக்குறவர் மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களும் திரைப்படத்தின் கதாநாயகர் சண்முக பாண்டியன் இவர்களோடு இணைந்து படம் பார்த்து மகிழ்ந்தனர். பின்னர் தேமுதிக மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் என பலரும் படைத்தலைவன் திரைப்படத்தை பார்க்க வருகை தந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெற மனித உறுதி குரல் டிவி சார்பாக இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம்.
வந்திருக்கோம். படத்தோட ரிசல்ட் வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் அஹ், எல்லாரும் ஒரு ஒருத்தராக போய் தியேட்டரில் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். படம் அஹ், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அப்பா சீன் வரும்போதும் சரி, அந்த பாட்டு வரும்போதும் சரி, ஆடியன்ஸாக எல்லாரும் வந்து ரொம்ப ஆரவாரம் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்க்கறதா கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி. இப்போதான் நானும் படம் பார்த்துட்டு வரோம் இங்கே. என் இன்ட்ரடக்ஷனுக்கும் சரி, அப்பா பேருக்கும் சரி, முருகதாஸ் சார் கார்டு போடும்போதும் சரி, இல்லை அப்பா ஏஐ வரும்போதும் சரி, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ யாரெல்லாம் இன்னும் போய் தியேட்டரில் பார்க்கலையோ தயவு செஞ்சு போய் பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
சார், யானை கூட நடிக்கிறது எப்படி ஒரு பிர- பிரமிப்பா இருக்கும்? யானை தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது கூட நெருங்கி பழகிறதுக்கு எத்தனை மாச கால அவகாசம் எடுத்துருக்கீங்க? எப்படி ட்ரைன்?
மாசம்லாம் இல்லைங்க, ஒரு நாள் தான் ஆச்சு எனக்கு. நான் அதான் என் ஆடியோ லான்ச்லேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ரொம்ப நாளாக இதுக்காக ட்ரைனிங் அப்படிலாம் எடுத்துக்கல, ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஏன்னா அது குழந்த மாதிரி தான், பார்க்க தான் பெருசு, ஆனால் அது மனசு வந்து குழந்த மாதிரி தான். அதனால ஒரு நாள் ரெண்டு நாள்லயே என் கூட நல்லா பழகிருச்சு.
சரி, இப்போ நரிக்குறவரோட படம் பார்க்குறீங்க, எப்படி இருக்கு?
அதுதான் சொல்றேன் இல்லையா, நான் ஆஹ் இந்த- இந்த மக்கள் அந்த மக்கள் இல்லை, நான் எல்லாரோடையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நான் எல்லாரோடையும் ப- படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரோட படமும் நான் பார்க்கும் போது ஆஹ் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு எனக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் அப்பா படத்துல நான் தியேட்டர்ல பார்த்து அப்பாக்காக எல்லாரும் கைத்தட்டி கொண்டாடி நான் பார்த்துருக்கேன். இப்போ எனக்காக பண்ணும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அஹ் I'm- நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
சார், அடுத்த படங்கள் உங்க படங்கள் எப்படியா இருக்கும்? ரொமான்டிக்கா இருக்குமா இல்ல ஸ்டண்டா இருக்குமா?
இப்போ அடுத்தது வந்து பொன்ராம் சாரோட படம் பண்றேன். உங்களுக்கே தெரியும் கொம்பு சீவி. அது வந்து பொன்ராம் சார் எப்படி பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த ஸ்டைலில் தான் படம் வரும். அடுத்து அடுத்து நான் என்ன மாதிரி படம் பண்றேன்ட்டு நான் கூடிய சீக்கிரம் அறிவிப்பேன்.